ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, மனிதனாக பிறந்துவிட்ட அனைவரும் வாழும் காலத்தில் கண்டிப்பாக ஒரு ஐந்து கடன்களையும் தீர்க்க வேண்டும். இந்த கடன்களை தீர்ப்பது என்பது மிக மிக அவசியமானது. ஷீரடி சாய்பாபாவை பார்க்க வரும் ஒவ்வொரு பக்தர்களும் அவரிடம் ஒவ்வொரு விதமாக நடந்து கொள்வார்கள். பெரும்பாலானவர்கள் தங்களது குறைகளையும் பிரச்சனைகளையும் பாபாவிடம் சொல்லி ஆறுதல் தேடிக்கொள்வார்கள். தன்னை நாடி வரும் பக்தர்களை பார்த்ததுமே பாபாவுக்கு எல்லாமே தெரிந்துவிடும். அந்த பக்தர் யார், எதற்காக ஷீரடிக்கு வந்திருக்கிறார், அவருக்கு என்ன சொல்ல வேண்டும், அவர் மூலம் மற்ற பக்தர்களுக்கு ஏதேனும் உபதேசம் சொல்ல முடியுமா என்பதையெல்லாம் ஓரிரு நிமிடங்களில் பாபா முடிவு செய்து விடுவார். அதற்கு ஏற்ப அவரது உபதேசங்கள் இருக்கும். அந்த உபதேசங்கள் தான் பாபா காட்டிய பாதை. ஒரு நாள் பணக்காரர் ஒருவர் மூலம் பாபா ஒவ்வொருவருக்கும் ஐந்து கடன்கள் இருப்பதை தெல்ல தெளிவாக உணர்த்தினார். அந்த பணக்காரர் பாபாவிடம் வந்ததும் அழுது புலம்பினார். பாபாவிடம் அவர் சொன்னது, பாபா, நான் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்படுகிறேன். இதுவரை நான் செய்து வந்த தொழில்கள் எல்லாமே நஷ்டமடைந்து விட்டன. என்னிடம் கையில் போதுமான பணம் இல்லை. இதனால் என்னை யாருமே மதிப்பது இல்லை. என் மனைவி தேவையில்லாமல் என்னிடம் அடிக்கடி சண்டை போடுகிறாள். மகன்கள் என்னை ஒரு பொருட்டாக கூட நினைப்பதில்லை. அவர்களை பொறுத்தவரை நான் அவர்களுக்கு ஒரு சுமையாக மாறிவிட்டேன். வயதான காலத்தில் நான் ஏன் இப்படி கஷ்டப்படுகிறேன்? இந்த சூழ்நிலையில் நோயும் என்னை வாட்டி வதைக்கிறது. உறவுகளும் வெறுக்கும் நிலையில் நான் என்ன செய்ய வேண்டும் பாபா? எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்கள் என்றார் அந்த பணக்காரர். இவ்வாறு அந்த பணக்காரர் சொன்னதும் பாபா சத்தமாக சிரித்தார். சரி, வேறு என்ன பிரச்சனை சொல் என்றார். அதற்கு அந்த பணக்காரர் வேறு என்ன சொல்வது என்று திணறியபடி நின்று கொண்டிருந்தார். உடனே பாபா அவரை பார்த்து, உனது கடமைகளை நீ சரிவர செய்து வருகிறாயா என்று கேட்டார். அதற்கு அந்த பணக்காரரால் சரியான பதில் சொல்ல முடியவில்லை. மெல்லிய குரலில், ஆமாம், எனது கடமைகளை தினசரி செய்கிறேனே என்றார். இதை கேட்டதும் மீண்டும் சிரித்தார் பாபா. இல்லை, நீங்கள் சொல்வது வாழ்க்கை கடமையை, நான் சொல்வது வாழும் கடமையை என்றார். பாபாவை சுற்றி இருந்தவர்கள் ஒன்றும் புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இதை கவனித்த சாய்பாபா அவர்கள் அனைவரும் தெளிவு பெறும் வகையில் நீண்ட விளக்கம் ஒன்றை அளித்தார். நாம் ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டிய விளக்கம் அது. இதோ பாபாவின் அந்த விளக்கம். உலகில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஐந்து விதமான கடன்கள் உள்ளன. மனிதனாக பிறந்துவிட்ட அனைவரும் இந்த ஐந்து கடன்களையும் வாழும் காலத்தில் கண்டிப்பாக தீர்க்க வேண்டும். இந்த கடன்களை தீர்ப்பது என்பது மிக மிக அவசியமானது, கட்டாயமானதும் கூட. இந்த கடன்களை தீர்ப்பதை ஒவ்வொருவரும் வாழ்வில் முக்கிய கடமையாக கொள்ள வேண்டும். அந்த வகையில் நாம் எல்லோருமே இந்த உலகில் கடன்காரர்களாக தான் பிறந்திருக்கின்றோம்.
கடன்காரர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த கடன்களை நிவர்த்தி செய்யாமல் நாம் நமது வாழ்க்கையை முடித்து கொள்ளக்கூடாது. அந்த ஐந்து கடன்கள் என்ன தெரியுமா? பித்ரு கடன், ரிஷி கடன், பூத கடன், நரக்கடன், தேவ கடன். பித்ரு கடன் என்ன என்பதை முதலில் பார்க்கலாம். நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களைத்தான் பித்ருக்கள் என்று அழைக்கின்றோம். அவர்களை நாம் மறக்காமல் வழிபட வேண்டும். அவர்கள் நினைவிலேயே வாழ வேண்டும். பித்ருக்கள் இந்த உலகை விட்டு சென்ற நாளை திதிக்குரிய நாளாக கணித்து ஒவ்வொரு மாதமும் அவர்களை நினைத்து மரியாதை செய்ய வேண்டும். அவர்கள் என்ன விரும்பி சாப்பிடுவார்களோ அதை படைத்து வழிபட வேண்டும். ஆண்டுக்கு ஒரு தடவை அவர்கள் பரிபூரண தினத்தை மறக்காமல் பூஜித்து வணங்க வேண்டும். அன்றைய தினம் நிறைய தானங்கள் செய்து பித்ருக்களை மேம்படுத்த வேண்டும். அப்படி செய்தால்தான் பித்ருக்களின் ஆசியை நாம் பெற முடியும். பித்ருக்கள் நமது வழிகாட்டிகள். நாம் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் அவர்கள் தாமாக முன்வந்து உதவி செய்வார்கள். நீங்கள் அவர்களை மறந்தால் மிகவும் வருத்தப்படுவார்கள். நமது இரத்த சொந்தங்கள் நம்மை மறந்துவிட்டார்கள் என்று வேதனைப்படுவார்கள். சில பித்ருக்களுக்கு கோபம் கூட வந்துவிடும். அவர்கள் சாபம் கொடுக்கவும் வாய்ப்புள்ளது. அப்படி சாபம் பெற்றுவிட்டால் நமக்கு கஷ்டங்கள் தான் மிஞ்சும். அப்படி கஷ்டப்படக்கூடாது என்று நினைத்தால் பித்ரு கடன்களை ஒழுங்காக செய்யுங்கள். பித்ருக்களை நினைத்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம். இதை எப்போதும் மனதில் கொள்ளுங்கள். இரண்டாவது ரிஷி கடன். ஒவ்வொருவரின் குடும்பத்துக்கும் குலம் கோத்திரம் என்று ஒன்று உண்டு. அந்த குலம் கோத்திரத்துக்கு என்று சில விஷயங்களை வரையறுத்துள்ளனர். குறிப்பாக ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒரு குலதெய்வம் இருப்பர். அந்த குலதெய்வத்தை போற்றி வழிபாடு செய்ய வேண்டும். சிலர் தங்களது குலதெய்வம் தெரிந்திருந்தும் கண்டு கொள்ளாமல் வாழ்வார்கள். அவர்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் மறுமையில் அது ஒரு கடனாக மாறிவிடும். எனவே குலதெய்வமான ரிஷி கடனை கட்டாயம் தீர்க்க வேண்டும். குலதெய்வத்தை ஒவ்வொரு நாளும் வழிபட வேண்டும். சிலருக்கு குலதெய்வம் எது என்று தெரியாது. அப்படிப்பட்டவர்கள் தங்களுக்கு விருப்பமான ஒரு குருவை தேர்வு செய்து அவரையே வழிபட வேண்டும். இதன் மூலம் ரிஷி கடனை மிக எளிதாக தீர்க்கலாம். மூன்றாவதாக பூத கடன். இந்த கடனை தீர்ப்பது மிக மிக எளிது. உலகில் உள்ள எல்லா ஜீவராசிகளிடமும் அன்பு காட்ட வேண்டும். நமது வீட்டில் ஆடு, மாடு, கோழி, நாய், பூனை என்று பல வகையான உயிரினங்களை வளர்ப்போம். அந்த உயிரினங்கள் அனைத்திடமும் நாம் அன்பை பிரதானமாக வெளிப்படுத்த வேண்டும். வீட்டு செல்ல பிராணிகளிடம் மட்டுமல்ல, பறவைகளிடமும் நாம் அன்பு காட்ட வேண்டும். தாவரங்களுக்கும் நமது அன்பு கிடைக்க வேண்டும். ஆனால் தாவரங்களிடமும் உயிரினங்களிடமும் நாம் அன்பு காட்டுவதில்லை. அவற்றை நாம் ஒரு பொருட்டாகவே நினைப்பது கிடையாது. இந்த நிலை மாற வேண்டும். உயிர் இருப்பது உயிர் இல்லாதது என எல்லோரிடமும் அன்பை விதையுங்கள். இதைத்தான் பூதக்கடன் என்கின்றோம். நான்காவது நரக்கடன். இது நம்மை சுற்றி இருக்கும் சக மனிதர்களிடம் நாம் காட்ட வேண்டிய அன்பை குறிப்பதாகும்.
நம்மோடு எத்தனையோ விதமான மனிதர்கள் வாழ்கிறார்கள். அவர்களிடம் ஜாதி, மதம், இனம், நிறம், மொழி உள்ளிட்ட எந்த வேறுபாடுகளும் பார்க்காமல் நாம் வாழ வேண்டும். நம்மை சுற்றி எத்தனையோ பேர் மூன்று நேரமும் உண்பதற்கு உணவு இல்லாமல் இருப்பார்கள். எத்தனையோ ஏழைகள் சரியான ஆடைகள் இல்லாமல் தவிக்கிறார்கள். அத்தகையவர்களுக்கு தானம் செய்யுங்கள். பசியோடு இருப்பவர்களுக்கு ஒரு நேர உணவாவது கொடுங்கள். உங்களால் இயன்ற உதவிகளை செய்ய ஒருபோதும் தயங்காதீர்கள். நீ எந்த அளவுக்கு உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு உதவி செய்து அவர்களை மேம்படுத்துகிறாயோ அந்த அளவுக்கு நரக்கடனிலிருந்து நீ விடுபட முடியும். ஐந்தாவதாக இருப்பது தேவ கடனாகும். பித்ருக்கடன், ரிஷி கடன், பூத கடன், நரக்கடன் ஆகிய நான்கு கடன்களையும் செய்து முடித்த பிறகுதான் ஐந்தாவது கடனான தேவ கடனுக்கு வர வேண்டும். தேவ கடன் என்பது நமது தெய்வ வழிபாட்டை குறிக்கும். முதல் நான்கு கடன்களை செய்யாமல் தெய்வத்தை வழிபடுவதால் எந்த புண்ணியமும் இல்லை. முதல் நான்கு கடன்களையும் செய்து கொண்டே ஐந்தாவது கடனை பூர்த்தி செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட ஐந்து கடன்களையும் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இதை கடன்கள் என்று சொல்கின்றேன். ஆனால் உண்மையில் இந்த ஐந்தும் கடமைகளாகும். இந்த கடமைகளை உணர்ந்து யார் ஒருவர் செயல்படுகிறாரோ அவர்தான் மேன்மை பெற முடியும். இந்த கடன்களை செய்து முடிக்காதவரை நீ எத்தனை பிறவி எடுத்தாலும் அது தீரப்போவதில்லை. ஒவ்வொரு பிறவியாக அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். நான் சொன்ன ஐந்து கடன்களையும் எப்போதும் மனதில் நிலைநிறுத்தி கொண்டு செயல்படுங்கள். வாழ்வில் நிம்மதி இல்லை, சந்தோஷமில்லை, துன்பம் மட்டுமே இருக்கிறது என நீ புலம்புகிறாயே, முதலில் இந்த ஐந்து கடன்களையும் தீர்த்து விட்டாயா என்று யோசி. தீர்க்கவில்லை என்றால் உடனே அதை சரி செய். உன் அப்பா என்றுமே உனக்கு நல்லதை மட்டும்தான் சொல்வேன், செய்வேன். நீ நினைத்த காரியம் ஒன்று கைகூடி வரப்போகிறது. சிறு தடை கூட இல்லாமல் முன்னின்று நான் அதை நடத்தி வைக்கப் போகிறேன் குழந்தையே. உன் வேதனையை நீ மட்டுமே அறிவாய். மற்றவர்களிடம் நீ பகிரச் சென்றால் அவர்கள் அவர்களுடைய வேதனை உன்னுடைய வேதனையை விட பெரிது என்று சொல்வார்களே தவிர உன் வேதனையை அவர்கள் புரிந்து கொள்ளப் போவதில்லை. மனிதர்களிடம் நீ ஆறுதல் தேடுவது உனக்கு வேதனை தரும். உனக்குள்ளே இருக்கும் என்னை உணர்ந்து கொள். உணர்ந்து சரணடைந்து என்னை காண முயற்சி செய். உனக்கான ஆறுதல் நிச்சயம் கிடைக்கும். உன்னுடைய பாரங்களை என் பாதத்தில் சமர்ப்பித்துவிடு. எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு. வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் கைகூடி வரப்போகிறது. நீ துயரத்திலிருந்து விடுபடப் போகிறாய். வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்து விடு. உன் வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு. ஒரு நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு அளிப்பேன் என் குழந்தையே. வருத்தப்படாமல் பொறுமையாக இரு.
கர்ம வினையை இப்போது நீ அனுபவித்து வருகிறாய். பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்ப்புகள், அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகள் இல்லை. உன் வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போவது நான். உன் வாழ்க்கை தரத்தை மாற்றியமைப்பது என் பொறுப்பு. உன் வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகிறது. அந்த தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன் குழந்தையே. எதுவும் நிரந்தரமில்லை. எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உனது நற்குணம் எனக்கு பிடித்திருக்கிறது. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என் பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நான் இருக்கிறேன். உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு என் குழந்தையே. உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் எனக்கு அன்போடு அமுது படைத்த உன்னை நினைத்து என் கண்களில் கண்ணீர் அருவியாக பெருகுகிறது. நான் வணங்கும் தெய்வம் நீ இருக்க எனக்கென்ன துன்பம் வந்துவிடும் என இருந்த உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாகப் போகிறது. நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர்ந்துவிட்டது. அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில் என் குழந்தையே. அதை என்னோடு சேர்ந்து ருசிக்க நீ தயாராக இரு. உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்போடு என் ஆசிர்வாதத்தில் வாழையைப் போல குலைத்தள்ளி தலை தோங்கும். என்னுடைய பிள்ளைகளை நான் என்றும் கவலைப்பட்டு கொண்டே இருக்க விட்டு விடுவேனா? நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. உன்னை என்றுமே கைவிட மாட்டேன். நீ சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ அது நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையோடும் தளராத நம்பிக்கையோடும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார். உன் துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என்னை மீறி எதுவும் நடக்காது. உன் நிழலாக நான் இருக்கிறேன் என் குழந்தையே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய எந்தெந்த வேண்டுதல்கள் நிறைவேறும் என்று நான் குறிப்பாக உணர்த்தினேனோ அந்த வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக இனி அடுத்தடுத்து நிறைவேறும். உன்னுடைய சில வேண்டுதல்களில் மாற்றமும் நிகழ்ந்து அதை நீ ஏற்றும் கொண்டு விட்டாய். நீ புரிந்து கொண்டாய் நான் உனக்கு செய்வதெல்லாம் நல்லது என்று. நிச்சயமாக உனக்கு நான் நல்லதையே செய்வேன். என் பிள்ளையே, நீ மகிழ்ச்சியோடு இரு. உனது நீண்ட நாளைய போராட்டத்திற்கு நிறைவு காலம் வந்துவிட்டது. உன் தியாகத்திற்கான பலனை இனி தாராளமாக நீ அனுபவிக்க இருக்கிறாய். கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மனநிறைவை பெறப் போகிறாய். உன் பொறுமையும் நம்பிக்கையும் என் திருமுன்னர் மதிக்கப்பட போகிறது. நான் பலனோடு வருகிறேன். அதுவரை பத்திரமாக உன் மனதை பாதுகாத்து பக்குவப்படுத்திக்கொள். இதுவரை இருந்த பொறுமையும் நம்பிக்கையும் உன்னோடு எப்போதும் பத்திரமாக இருக்கட்டும்.
இதோ அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று நம்பிக்கையில் யாரையும் தேடி ஓடாதே. ஒருவரிடம் ஓடி அதன் மூலம் பிரச்சனை தீர்ந்தது என்று நினைக்காதே. அந்த நேரத்தில் அந்த விளைவுக்கான முடிவு வந்தது என்பதை தெரிந்து கொள் என் குழந்தையே. நீ அங்கு ஓடியிருக்காவிட்டாலும் அந்த பிரச்சனை தீர்ந்துதான் இருக்கும். காரணம், உன் கூடவே நான் தானே இருக்கிறேன். உன் கஷ்டம் முடிவுக்கு வருகிறது குழந்தையே. உன் வாழ்வில் நீ விரும்பிய நிம்மதி உனக்கு கிடைக்கப் போகிறது. கவலைப்படாதே, நான் உன்னோடு என்றும் என்றென்றும் இருப்பேன். உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி பார்க்கும்போது இந்த அகில உலகத்தை விட அல்லவா பெரிதாக இருக்கிறது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன்னை கரைத்து கொண்டு வாழ்க்கையை நடத்துகின்ற உன்னை நினைத்து நான் பெருமிதப்படுகிறேன். நாள்தோறும் சிக்கல்கள், குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு, வேலைப்பளு, மன உளைச்சல் என நீ படும் அவஸ்தைகளை பார்க்காத இவர்கள் உன் மீது பொறாமைப்படுகிறார்களே. எப்போதும் உன் விருப்பம் போல செய். உரிமையோடு என்னை வணங்கி என் மீது உன் அனைத்து பாரத்தையும் போடு. நான் உனக்காக எந்த வதையையும் தாங்கிக் கொள்வேன். உன் பிரச்சனைகளை பார்த்து நான் மெழுகை விட மேலாக உருகி கொண்டு இருக்கிறேன். என் கண்களிலிருந்து ஆறாய் பெருகும் சூடான நீரினால் உன் கர்ம வினைகளையெல்லாம் நான் கழுவி கொண்டு இருக்கிறேன். யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாதே. உன்னிடம் கை நீட்டி வாங்கும் அளவுக்கு உன்னை வைத்திருப்பேனே தவிர நீ அவர்கள் வீட்டு வாசலில் இனியும் நிற்குமாறு நான் வைத்திருக்க மாட்டேன். விரைவில் உன்னை தேடி அவர்களை வர வைக்கின்றேன். உன் பிரச்சனைகளை முழுமையாக நான் தீர்த்து வைப்பேன். உன்னை விட உன் பிரச்சனைகளை பற்றி உன்னை படைத்தவனுக்கு நன்றாக தெரியும். அவன் மீது முழு நம்பிக்கை வை. அவன் நிச்சயம் உன்னை காப்பான். உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். சங்கடம் கொள்ளாதே. நான் உனக்கு துணையாக என்றும் இருப்பேன் என் குழந்தையே. நான் ஒருபோதும் உன்னை கவலைப்படு, அழுது புலம்பு என்று கூறவில்லை. நான் கூறியது எல்லாம் என்னை நம்பு, பொறுமையாக இரு, உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதுதான். இதை நீ கடைபிடித்தாலே போதும். பாதி துன்பம் உன்னை விட்டு விலகி சென்றுவிடும். நான் ஒருபோதும் பொய் சொல்வது கிடையாது. நல்ல வாழ்க்கை வேண்டும் என நீ கேட்டால் அதை அப்படியே நான் நிறைவேற்றி தருவேன். ஆனால் நீ நம்பிக்கையில்லாமல் கேட்கிறாய். அதனால்தான் உன்னால் என் காரியம் தடைப்பட்டு போகிறது. விரைவில் நீ நினைக்கும் மங்களகரமான காரியம் உன் வீட்டில் நடைபெறும். பொறுமையோடு இரு என் குழந்தையே. உன்னுடைய அனைத்து பாரத்தையும் சுமக்க நான் காத்து கொண்டு இருக்கிறேன். வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. கடும் சொற்களால் பேச நினைக்காதே. உன் பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்து. நான் தயாராக இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகிறாய்?
நீ படும் வேதனையிலிருந்து நான் உன்னை விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்து உன்னை நான் விடுவிக்கப் போகிறேன். இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டதெல்லாம் போதும். காலத்தின் கட்டாயம், உன் கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக நான் விடுவித்து விட்டேன். மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் நிச்சயம் ஏற்றம் பெறுவாய். அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நான் உன்னோடு இருக்கும்போது நீ ஏன் வீணாக அழுகிறாய்? அழுதது போதும். எவரெவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு, முடிந்தவரை உதவி செய். உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்படப் போகிறாய்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று நீ அறிவாயல்லவா? அதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் உன் நிமிடங்களை செலவழித்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இழக்காதே. உன் மனம் ரணத்தால் கொதித்து போயிருக்கிறது. ஆதங்கத்திலும் வலியிலும் நீ இருக்கிறாய். நமக்கு என்று ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கலாம் என்று வேதனையில் இருக்கிறாய். நீ பேசி என்ன பயன்? அவர்கள் அப்படித்தான், திருந்தாத மனிதர்கள். அவர்களை கணக்கில் எடுத்து பேசினால் நீதான் நிம்மதி இழப்பாய். அதை ஞாபகம் வைத்துக்கொள். உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நீ சிரி, அழு, வருத்தப்படு, உதவி செய். ஆனால் உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்காதே. அமைதியாக அவர்களை விட்டு நகர்ந்து வந்துவிடு. அவர்களை பற்றி யோசிக்காதே. உன் கோபம் நியாயமானதுதான். ஆனால் அது வேண்டாம் என் குழந்தையே. அது உன்னையும் உன் நிம்மதி, சிரிப்பு, சந்தோஷத்தையும் துளைத்துவிடும். உனக்கு எந்த விதமான குழம்பும் நிலையும் வேண்டாம். அனைத்தையும் என்னிடம் விட்டுவிட்டாயல்லவா? இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான். உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி பிறர் நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை வெற்றியில் வாழ வைப்பேன். நீ எதற்குமே கவலைப்படாதே. நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உன்னை அரவணைத்து காப்பேன். என் நாமத்தை உச்சரிப்பவர், என்னை வணங்குபவர், என் நிகழ்ச்சிகளையும் வாழ்வை பற்றியும் எண்ணி என்னை நினைவில் இருத்திக் கொள்பவர் ஆகியோர் உலகப் பொருட்கள், உணர்ச்சிகளில் கவனம் செலுத்த மாட்டார்கள். என் அடியவர்களை சாவின் வாயிலிருந்தும் நான் இழுத்து விடுவேன். உன் வாழ்க்கைக்கு நீ வணங்கும் தெய்வமான நான் பொறுப்பு. நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.